Hello friends, welcome to Dayana voice over. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தேவலோக கன்னியான ரம்பையுடைய கதையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். தேவலோக அழகிகள்லையே ரொம்பவே முதன்மையான ஒரு அழகி அப்படின்னா அவங்க தான் ரம்பை. அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் மொத்த அரம்பியர்களுக்கும் தலைவி. ஒரு நாள் தேவர்களுக்கு முன்னாடி ரம்பை, ஊர்வசி, மேனகை இவங்க மூணு பேருக்கும் ஒரு நடன போட்டி நடந்துச்சு. இதனால எல்லா தேவர்களுக்கும் முன்னாடி இவங்க மூணு பேரும் நடனமாடவும் ஆரம்பிச்சாங்க. அப்போ ரம்பை ரொம்பவே ஆக்ரோஷமா நடனமாடினாங்க. இதனால அவங்களுடைய நகைகள் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்த தேவர்கள் பயங்கரமா அவங்கள கேலி பண்ணி சிரிச்சிருக்காங்க. இதனால மனசுடைஞ்சு போன ரம்பை அந்த இடத்த விட்டே வெளியே போயிருக்காங்க. இதுக்கப்புறமா அடுத்த நாள் இந்திரனை சந்திச்ச ரம்பை சில விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காங்க. என்னுடைய அழகி பட்டம் பறிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற பயத்தினாலதான் நான் அப்படி ஆக்ரோஷமா நடனமாடினேன் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டு இந்திரன் பயங்கரமா கோபப்பட்டிருக்காரு. உன்னோட அழகி பட்டம் பறிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிறதுனால நீ அவ்வளோ ஆக்ரோஷமா நடனமாடி இருக்க, இது சபையையே அவமதிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட எந்த அழகி பட்டம் பறிக்கப்பட்டுருமோன்னு நீ பயந்தியோ அந்த அழகி பட்டத்தை சில காலங்களுக்கு நான் உன்கிட்ட இருந்து பறிக்கிறேன். சில நாட்களுக்கு தேவலோகத்துல உன்னுடைய நடனமும் அரங்கேற வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால அதிர்ச்சியான ரம்பை தாம் எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத உணர்றாங்க. அதோட தான் செஞ்ச இந்த தப்புக்கு பிராயச்சித்தமே இல்லையா அப்படின்னு இந்திரன் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு இந்திரன் ஒரு விஷயத்த சொல்றாரு. நீ பண்ண இந்த தப்புக்கு பிராயச்சித்தம் இருக்கு. பார்வதி தேவி பூலோகத்துல கௌரி தேவியா அவதாரம் எடுத்திருக்காங்க. நீ அங்க போய் அவங்களுக்கு துணையா இருந்து அவங்கள நினைச்சு பிரார்த்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரம்பைய பூலோகத்துக்கு அனுப்பி வச்சிடுறாரு. பூலோகத்துல பார்வதி தேவி கௌரி அவதாரம் எடுத்திருக்க அந்த இடத்துக்கு வராங்க ரம்பை. அங்க வந்து ரம்பை பார்வதி தேவியை நினைச்சு பயங்கரமா பிரார்த்தனை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விரதமும் இருந்து பார்வதி தேவிக்கு முழு மூச்சோட பூஜையும் செய்யறாங்க. இதை பார்த்து மனமுருகி போன பார்வதி தேவி ரம்பைக்கு அவங்களுடைய அழகி பட்டத்தை திரும்ப கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில வரங்களையும் கொடுக்கறாங்க. அதெல்லாம் என்னன்னா, இன்னும் வசீகரிக்கிற அழகையும் தேவலோகத்துல ஒரு சில பொறுப்புகளையும் கொடுக்கறாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ரம்பை. ரம்பை அப்படின்னா வாழை மரம் அப்படின்னு அர்த்தம். பார்வதி தேவி கொடுத்த அந்த வரங்களை கேட்டு சந்தோஷப்பட்ட ரம்பை வாழை மரங்களா மாறி பார்வதி தேவிக்கு துணையா அங்கேயே இருந்துடுறாங்க. இந்த இடம் தான் பிற்காலத்துல கௌரி தேவி கோவிலா மாற்றப்பட்டிருக்கு. இந்த இடம் இப்பவும் திருச்சி மாவட்டத்துல இருக்க மணச்சநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்துட்டு இருக்கு. இப்ப இப்போ கூட இந்த கோயில்ல தொடர்ந்து வழிபாடுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அம்மனுக்கு எப்படி பூஜை பண்றாங்களோ அதே மாதிரி சுத்தி இருக்கிற வாழை மரங்களுக்கும் பூஜை நடத்தப்படுது. அக்ஷய திருதியை மாதிரியே ரம்பை திருதியை அப்படின்னு ஒரு நாள் இருக்கு. அன்னைக்கு வாழை மரங்களை அம்மன் முன்னாடி வச்சு வழிபட்டா அவங்களுக்கு மகிழ்ச்சியும் செல்வமும் இளமை தோற்றமும் நிறைய அழகும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதே மாதிரி ஊர்வசி, மேனகை, திலோத்தமைக்கும் தனிப்பட்ட சுவாரஸ்யமான கதைகள் இருக்கு. அதையெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோக்கள்ல அந்த கதைகளையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.